இந்த படிக்கட்டுகளின் வழியாக மேலே சென்று பார்க்கலாம். அந்த எஞ்சிய கட்டட அமைப்புகள் எவ்வாறு காணப்படுகின்றது என்பதை பார்க்கலாம். இந்த மேல்மாடியை பார்க்கும் போது நீண்ட காலமாக இந்த பகுதியிலே மேற்கூரைகள் இல்லாமல் தான் இந்த பகுதி இருந்தது என நான் நினைக்கின்றேன். என்று சொன்னால் இங்கே பாசிகள் படர்ந்திருக்கின்றது, புற்கள் முளைத்திருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் சிறிய மரங்கள் கூட இந்த மேல் பகுதியிலே முளைத்திருக்கின்றது. இந்த கட்டடத்தின் கூரை தகடுகளாக கூடவே இருக்கலாம். இங்கே அடுக்கி வைத்திருக்கின்றார்கள். இங்கே ஒரு சமையலறை காணப்பட்டதற்கான எச்சங்களை காணக்கூடியவாறு இருக்கின்றது. நீர்க்குழாயை கூட இங்கே இணைத்திருக்கின்றார்கள். இங்கே இருந்திருக்கக்கூடியவர்கள் சமைப்பதற்காக பயன்படுத்திய ஒரு இடமாக கூட இந்த இடம் இருக்கலாம். பார்க்க போனால் இந்த தூணுடைய அமைப்புகளைத்தான் எல்லா இடங்களிலும் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆனால் இந்த பகுதிக்கு மட்டும் கட்டடத்தை அமைத்திருக்கின்றார்கள். ஏனைய பகுதிகளிலே கட்டடங்கள் இல்லை. அதைத்தான் நாங்கள் கீழே நின்று பார்த்திருந்தோம். இப்போது மேலே நின்றும் பார்க்கின்றோம். இவ்வாறான உயரமான தூண்களை எழுப்பி இந்த சாய்வு தூண்களை அங்கே அமைத்து இந்த கட்டடத்தை உருவாக்கியிருக்கின்றார்கள். அதாவது இந்த கூரை தகடுகள் முற்றிலும் சிதைவடைந்து காணப்படுகின்றன. நீண்ட நாட்களாக இந்த மேற் மேற் மேற்பரப்பானது, அதாவது மேல் மாடியானது பாவனையில் இல்லாத ஒரு இடமாகத்தான் இருந்திருக்கின்றது. இங்கே பார்க்கின்ற போது அவர்கள் விட்டு சென்ற சப்பாத்துகளை கூட இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் முட்கம்பிகளை கூட இங்கே போட்டிருக்கின்றார்கள். கிழிந்த ஆடைகள் கூட காணப்படுகின்றன.
இங்கே அவர்கள் பறவைகளை கூட வளர்த்திருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே பாவிக்க முடியாத அளவுக்கு இந்த கட்டிடம் காணப்படுவதால். வணக்கம் மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் நவக்கிரி பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நவக்கிரி பகுதியிலே அண்மையிலே இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்ட ஒரு காணிக்குள் தான் நான் இப்போது வந்திருக்கின்றேன். இராணுவத்தினர் விட்டு சென்ற பின் இந்த காணி எவ்வாறு இருக்கிறது என்பதை இந்த காணொளி வாயிலாக முழுமையாக பார்க்கலாம். இந்த காணியானது இந்த காணிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆயுர்வேத கூட்டுத்தாபனத்தினுடைய காணியாக இருந்தது. பல காலமாக, பல ஆண்டு காலமாக இந்த காணியானது இராணுவத்தினர் வசமிருந்து அண்மையிலே ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் விடுவிக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த காணியின் காணி பார்ப்பதற்கு எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொளியிலே சுருக்கமாக முழுமையாக பார்க்க இருக்கின்றேன். இந்த கட்டிடமானது இராணுவத்தினால் அமைக்கப்பட்ட ஒரு மண்டபமாக இருக்கலாம். அது மாத்திரமல்ல, அந்த பக்கத்தில் ஒரு மலசல கூடம் கூட காணப்படுகின்றது. அவர்கள் விட்டு செல்லுகின்ற போது இந்த கட்டடத்தை பிரித்து எடுத்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். அடித்தளம் மட்டும் இங்கே எஞ்சிய ஒரு பாகமாக காணப்படுகின்றது. அதே போலத்தான் இந்த பக்கமும் ஒரு பெரிய மண்டபம் போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இங்கே அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இதற்கு எனக்கு நேரே முன்பாக தெரியக்கூடிய ஒரு மேல்மாடி கட்டடத்தை கூட காணலாம். அங்கேயும் இருந்த அந்த ஜன்னல்கள், கூரைகள் போன்றவற்றை அவர்கள் மீள எடுத்து சென்றிருக்கின்றார்கள். தாங்கள் செல்லுகின்ற போது மிக உயரமான அமைப்புகளை கொண்ட ஒரு மண்டபத்தை இங்கே நிர்மாணித்திருக்கின்றார்கள். அதன் தளத்தில் தான் நான் இப்போது நிற்கின்றேன். இது அவர்களுடைய வாகனங்களை நிறுத்துவதற்கான இடமாக அவர்கள் பாவித்திருக்கக்கூடும் என நான் நினைக்கின்றேன். இப்போது அவர்கள் விட்டு சென்று அந்த பெரிய கட்டடத்தின் உள்ளே சென்று பார்க்க போகின்றோம். இது ஒரு பழைய கட்டடமாக இருக்கின்றது. அதாவது இந்த கட்டிடத்தை வந்து ஆயுர்வேத கூட்டுத்தாபனத்துக்காக உருவாக்கி வழங்கி இருக்கின்றார்கள் முன்பு. பின்னர் இராணுவத்தினர் குடிவந்த பின்னர் இந்த கட்டடமானது ஆயுர்வேத கூட்டுத்தாபனத்தினுடைய பராமரிப்பில் இருக்கவில்லை. இப்போது அவர்கள் விட்டு சென்றிருக்கின்றார்கள். இனிமேத்தான் அவர்களுடைய அந்த கூட்டுத்தாபனத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே வந்து இதற்கு அடுத்த கட்டத்தை அவர்கள் செய்ய வேண்டும். தற்காலிகமாக அமைக்கப்பட்ட மலசல கூடங்கள் கூட இங்கே காணப்படுகின்றன.
இதற்கு அந்த பகுதியிலும் ஒரு சிறிய ஒரு வீடு போன்ற அமைப்பு ஒன்று காணப்படுகின்றது. இந்த பகுதியை பார்த்தால் தெரியும், செங்கற்கல்லால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். அதை மண் கொண்டு பூசி இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த இடத்தை பார்க்கும்போது இங்கே ஒரு சிகை அலங்கரிப்பு நிலையம் அமைந்திருந்தது போல தெரிகின்றது. என்று சொன்னால் இங்கே வித்தியாசமான வடிவங்களிலே அந்த முடி வெட்டக்கூடிய அந்த படங்களை இங்கே மாட்டி வைத்திருக்கின்றார்கள், ஒட்டி வைத்திருக்கின்றார்கள். இதில் ஏதோ ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு போட்டிருக்கிறார்கள். இது ஒரு சலூனாக கூட இயங்கி இருக்கலாம். இங்கே போட்டிருக்கிறார்கள், பார்பர் ஷாப் என்று போட்டிருக்கிறார்கள். இந்த படங்கள் தற்போது மங்கிவிட்டன. இது பின்பக்கமாக வருகின்ற போது இந்த அறை வந்து இவ்வாறு காணப்படுகின்றது. இங்கே ஒரு அரச மரம் நின்றிருக்கின்றது. அதன் கீழே ஒரு சிறிய ஒரு கட்டு காணப்படுகின்றது. இதை அவர்கள் ஒரு வழிபாட்டு தலமாக கூட பாவித்திருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த விட்ட இடங்களிலே இந்த ஊரைச் சேர்ந்த சிறுவர்கள் வந்து கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே அவர்கள் புத்தரை வைத்து வழிபட்டிருக்கின்றார்கள். அந்த கட்டிட அமைப்பு தான் இது. இதற்கு பின்னே ஒரு பல அரச மரங்கள் காணப்படுகின்றன. அதாவது ஒரே இடத்திலிருந்து முளைக்கக்கூடிய பல அரச மரங்கள். அதாவது இந்த இடத்திலே பல அரசங்கன்றுகளை இவர்கள் வைத்திருக்க கூடும். அவைகள் அனைத்தும் வளர்ந்து இப்போது ஒரு பெரிய விருட்சமாக உருமாறிக் கொண்டிருக்கின்றது. இங்கே சிறுவர்கள் பந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது உள்ளே சென்று பார்க்கலாம், இந்த பெரிய கட்டிடமானது எவ்வாறு காணப்படுகின்றது என்பதை உள்ளே சென்று பார்க்கலாம். வாசலிலே செல்கின்ற போது பெரிய ஒரு டயர் ஒன்று காணப்படுகின்றது.
நீண்ட காலமாக இந்த பகுதியானது, இந்த கட்டடமானது பாவனையில் இல்லாத ஒரு கட்டடம் போல தெரிகின்றது. என்னென்னு சொன்னால் இதை பார்க்கின்ற போது அவ்வாறு தான் காணப்படுகின்றது. மிக உயரமான ஒரு கட்டடமாக கூட இந்த கட்டடம் இருக்கின்றது. அதாவது இது ஒரு மேல்மாடி கட்டடம். இந்த பகுதியில் அந்த மாடி கட்டடம் இல்லை. அதனால் இந்த பகுதியானது உயரமான பகுதியாக இருக்கின்றது. ஏனைய பகுதிகள் மாடிகளாக இருக்கின்றன. அதையும் உள்ளே சென்று ஏறி சென்று பார்க்கலாம். செம்மண்ணினாலான வேலைப்பாடுகளை கூட இங்கே செய்திருக்கின்றார்கள். இப்போது உள்ளே சென்று பார்க்கலாம். மேலே ஏறக்கூடிய வசதிகள் இந்த பக்கம்தான் இருக்கின்றது. எதிர்காலத்தில் இந்த ஆயுள் வேத கூட்டுத்தாபனமானது இந்த பகுதியை மீள் நிர்மாணம் செய்து இதை பயன்படுத்துவார்கள் என நம்பலாம். இதுதான் அந்த பல்கனி என்று சொல்வார்கள் அந்த அமைப்பு. அந்த கூரைகளை வந்து ராட்சத தண்டவாளங்களை ஏற்றிருக்கின்றார்கள். கேடர்களை வைத்து முன்னிருந்த கட்டிடத்தை அமைத்திருக்கின்றார்கள். தற்போது இந்த பகுதி விடுவிக்கப்பட்ட மகிழ்ச்சியிலே சிறுவர்கள் விளையாடி கொண்டிருப்பதை கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. மீண்டும் நான் கீழே இறங்கி செல்ல போகின்றேன். ஒரு சில வாரங்களுக்கு முன்பாகத்தான் இந்த இடம் விடுவிக்கப்பட்டது. சில விடயங்களை நாங்கள் காலத்தால் அழியாதவாறு பேணி பாதுகாக்க வேண்டும். அவ்வாறான முயற்சிக்காகத்தான் நானும் இங்கே வந்திருக்கின்றேன். இது எந்த இடத்தில் இருக்குதுன்னு சொன்னால், அதாவது நிலாவரை கிணறை பலரும் அறிந்திருப்பீர்கள். அதற்கு அண்மையாக இருப்பதுதான் நிலாவரை சந்தி. அந்த நிலாவரை சந்தியிலிருந்து நவக்கிரியை நோக்கி செல்லக்கூடிய வீதியிலே ஆயுர்வேத கூட்டுத்தாபனம் இருக்கின்றது, மூலிகை தோட்டம் இருக்கின்றது. அதற்கு அண்மையாகத்தான் இந்த விடுவிக்கப்பட்ட பகுதி இருக்கின்றது.
தம்பி எவ்வளோ ஆழம் விளையாடுறீங்க? எவ்வளோ ஆழமா விளையாடுறீங்க? விட்டாப்புறம் விளையாடுறீங்களே, அது எவ்வளோ ஆழம்? ஒரு கிழமை. சரி சரி. இங்கே ஒரு அரச மரம் கூட நிற்கின்றது. மிகவும் ஒரு சோலையான ஒரு இடமாக காணப்படுகின்றது. மிகப்பெரிய ஒரு தண்ணி தாங்கியானது இந்த காணியிலே காணியின் மூலையிலே காணப்படுகின்றது. இந்த இடத்திலே நல்ல தண்ணி கிணறுகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் இருந்துதான் பல இடங்களுக்கும் தண்ணீரை அனுப்புவதற்கான முயற்சிகள் ஒரு காலத்திலே மேற்கொள்ளப்பட்டன. அதாவது இந்த நிலாவரை கிணறு, இதற்கு அருகில் இருக்கக்கூடிய நிலாவரை கிணறு என்பது வற்றாத ஒரு கிணறாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இப்போது நான் இந்த இடத்திலிருந்து வெளியேறப் போகின்றேன். சிறுவர்கள் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் தமது பராமரிப்பில் வைத்திருந்த போது இந்த இடங்களை மிகவும் அழகாக பூக்கன்றுகளை நட்டு பராமரித்திருக்கின்றார்கள். இதற்கு அருகிலே ஒரே வேலியாக இருப்பதுதான் நவக்கிரியில் அமைந்திருக்கக்கூடிய மூலிகை தோட்டம். இங்கே பல்வேறு வகையான மூலிகைகளையும் நட்டு உருவாக்கி வளர்க்கின்றார்கள். தமது ஆயுர்வேத மருந்துகளை உற்பத்தி செய்வதற்குரிய தேவைப்பாடுகளை கருதி இதுதான் அந்த மூலிகை தோட்டம். இதுதான் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கக்கூடிய முன்னர் இராணுவ முகாம் அமைந்திருந்த காணியினுடைய முன்பகுதி. வாசலிலே பெரிய ஒரு வாகை மரம் நிற்கின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த மூலிகை தோட்டத்தின் வாசல் வரை சென்று வரலாம்.
இதுதான் அந்த மூலிகை தோட்டத்தின் முகப்பு பகுதி. மூலிகை தோட்டம் நவக்கிரி என அந்த பலகை இடப்பட்டுள்ளது. சந்தர்ப்பம் கிடைத்தால் இந்த மூலிகை தோட்டத்தையும் ஒரு நாள் படமாக்கி உங்களுக்கு வழங்கலாம் என நினைக்கின்றேன். இந்த நேர் வீதி ஊடாக சென்றால் இதுதான் நிலாவரை சந்தி. அந்த சந்தியை அடைய முடியும். எனவே நண்பர்களே, இந்த காணொலியை இந்த இடத்திலிருந்து நான் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். மீண்டும் மற்றொரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி.